ராஜீவ்காந்தியில கொலையில வந்து சிவராசன் ஒருத்தர் வந்து இருந்தாருன்னா அவர் ஒரு ஈழத்தமிழர் இல்லைங்களா?
அதாவது இந்த எழுவரை தா தலைமை தாங்கினதே சிவராசன் தாங்கிற மாதிரி காமிச்சிருப்பாங்க இந்த சீரீஸ்ல.
அது அது முதல்ல தவறு. அது நான் என்னன்னா, சிவராசன் ஒரு ஆப்ரேஷன், சிவராசன் என்ன பண்ணா அவருக்கு ஒரு ஆப்ரேஷன் கொடுக்கப்படுது.
ஆ
அவர் வந்து நான் சொன்ன விடுதலை இயக்கத்தை சேர்ந்தவர் அல்ல.
கிடையாது.
நீங்க ஈழத்தமிழர் என்பதற்காகவே நீங்க விடுதலை இயக்கம் சொல்லிவிட முடியாது. இது உச்சநீதிமன்றம் அதே வழக்குல சொல்லியிருக்கு. நான் சொல்லல, நான் ஏதோ கற்பனையில சொல்லல. என்ன ஆயிருக்கு அப்படின்னா, அப்போ வந்து சிவராசனுக்கு ஒரு ஆப்ரேஷன் கொடுக்கப்பட்டிருக்கு. அவர் அதற்கேற்ப ஆட்களை இங்க வந்து செட்டப் செய்றாரு அவர். இப்போ நீங்க நளினிலாம், நளினி இவங்களெல்லாம் வந்து வழக்கறிஞர்கள் அவர்கள் தெள்ள தெளிவாக அன்னைக்கு சொன்னாங்க, துரையையால தெளிவாக சொன்னாங்க, இவர்களுக்கு என்ன நடக்க போகுதுன்னு தெரியாது. நான் ஒரு வெளியூர்லேருந்து வரேன், நான் நான் ஒரு ஒரு அஜெண்டாவோட வர்றேன், உள்ளூரில் உங்களை பார்க்குறேன், நான் இவரை பார்க்குற தம்பி நீங்கள் எனக்கு ஹெல்ப் பண்ணி கொடுங்கன்னா, அண்ணன் வெளியிலேருந்து வந்திருப்பார் போல, இவருக்கு பேட்டரி வாங்கி பேட்டரி கேட்குறாரு, மாலை வாங்கி கொடுக்குறேன்னு அப்படி வாங்கி கொடுத்துருக்கிறதா தான் அவங்க வழக்கறிஞர் வந்து சொன்னாங்க. அப்போ அந்த ஆள் ஒரு செட்டப் ஃபேப்ரிகேட் பண்ணுறான், எல்லாத்தையும் ஃபேப்ரிகேட் பண்ணிவிட்டு அதன் பிறகு அவன் அழைத்து வந்து அந்த தனுவன்கிற பெண்ணோடு வச்சு தான் அவங்க பண்ணுறாங்க. இது வந்து நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அப்புறம் ஈழத்தமிழர் ஒருத்தர் பண்ணிட்டாங்கிறதுக்காக ஒட்டுமொத்தமாக அது விடுதலை இயக்கம் தான் செய்தது அப்படின்னு முதன் முதலாக அன்னைக்கு சொன்னது யாருன்னா வாழப்பாடி ராமமூர்த்தி. ராஜீவ்காந்தி படுகொலை நடந்த சில நிமிடங்கள்ல அவர் உடனே வந்து இவங்க இயக்கத்தினர் தான் செஞ்சாங்கட்டாங்க. அதுதான் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா பத்திக்கிச்சு. நம்ம முப்பத்தி மூன்றாயிரம் பேர் இருக்காங்க, அது ஆயுத பயிற்சி பெற்றவங்களே இல்லைங்களா? நான்கு ஐந்து குழுக்கள் இருக்கு. இந்திய ராணுவம் கொடுத்து, இந்திய ராணுவம் பயிற்சி கொடுத்து முப்பத்தி மூன்றாயிரம் பேர் ஈழத்தமிழர்கள் இருக்காங்க.